ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன?
என்னை யாரும் நம்பல இல்ல, நான் எதுவுமே பண்ணலன்னு சொல்லின்னு இருக்கேன். இது எதுக்கான தண்டனை தெரியுமா? அம்மா உன்கிட்ட அவ்வளவு சொல்லியும் நீ கேட்காம வீராப்பா அவ பின்னாடி சுத்தின இல்ல, அதான். அதுக்கு நான் அவளை கட்டிக்கணுமா? நோ வே, ஒரு சான்ஸே இல்லை. அத்தைக்கு கொஞ்சம் கிடைச்சா போதும், நம்மளை எந்த இடத்துல அவமானப்படுத்தலான்னு வெயிட் பண்ணின்னு இருக்காங்க. நீ அவங்களுக்கு நல்ல சான்ஸ் ஏற்படுத்தி கொடுத்துட்ட. அம்மா இப்போ வருத்தப்பட்டு என்ன ஆக போகுது? இல்லை ராக்கி, இப்போ நீ கோவப்பட்டு என்ன ஆக போகுது? ஒன்றும் இல்லை. அண்ணா, என்னால் அவளை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. இது நீ அவகிட்ட பழகுறதுக்கு முன்னாடி யோசிக்கணுமா இருந்துச்சு. நான் அந்த எண்ணத்துல அவ கூட பழகல, ஆனா அவ அந்த எண்ணத்துல தானே பழகியிருக்கா. அதான் சான்ஸ் பார்த்து யூஸ் பண்ணிக்கினாங்க. மீ ஏதாச்சும் சொல்லு மீ, ஏன் இப்படி சைலண்டா இருக்க? நான் தப்பு பண்ணியிருக்குவேன்னு நீ நினைக்கிறியா?
எனக்கு என்ன சொல்கிறதுன்னே தெரியல ராக்கி. நீ அப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டேன்னு எனக்கு 100% நம்பிக்கை இருக்குது. ஆனால் இந்த அண்ணி இனி விட மாட்டாங்க. பைரவி, என்ன உன் பசங்க கிட்ட அப்படி எங்களுக்கு எதுவும் தெரியாமல் ரகசியமாக பேசின்னு இருக்க? என்ன விஷயம்? அங்கே கல்யாண பொண்ணை தனியாக விட்டுட்டு வந்துட்டு நீங்கள் மூணு பேர் என்ன கூடி கூடி பேசிகிட்டு இருக்கீங்க? அத்தை, அது வந்து ஒரு விஷயம் ஆயிடுச்சு, அதான் அத்தை. என்ன உன் முகமே சரியில்லை, என்னாச்சு? இந்த ராக்கி பையன் ஏதாச்சும் வம்பு இழுத்து விட்டுட்டானா என்ன?
பாட்டி, எல்லாரும் என்னை என்னென்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்க எல்லாருக்கும் நான் அவ்வளோ கேவலமா போயிட்டேனா? இனி இந்த வீட்டில் நான் ஒரு நிமிஷமும் இருக்க மாட்டேன். ராக்கி, சைலண்ட் ஆயிரு. பெரியவங்க கிட்ட எப்படியோ பேசுவ. அப்புறம் எல்லாருக்கும் நான் தான் கண்ணுக்கு தெரியறேனா?
என்னடா சும்மா விளையாட்டா கேட்டேன், அதுக்கே இப்படி எரிஞ்சு விழுற?
பாட்டி, அது வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல. கிருத்திகா.
என்ன அவளுக்கு என்ன? இவங்க ரெண்டு பேரும் நல்லபடியாக தானே இருந்தாங்க, இப்போ என்ன சண்டை போட்டுக்கினாங்களா?
இல்லை பாட்டி, ராக்கி மேல அவ ஒரு பழிய போட்டிருக்கா.
என்ன பழி?
ராக்கி அவகிட்ட தப்பா நடந்துக்கிட்டான்னு சொல்றா.
என்ன என்ன சொல்கிற நீ? அவ ஏதாச்சும் விளையாட்டுக்கு சொல்லியிருக்குவா. நம்ம ராக்கி பற்றி நம்மளுக்கு தெரியாதா?
பாட்டி, என்னை சமாதானப்படுத்த இந்த டயலாக் எல்லாம் அடிக்காதீங்க.
நான் உண்மையாக தான்டா சொல்கிறேன். எனக்கு உன்னை பற்றி நல்லா தெரியும், நீ அப்படிப்பட்டவன்லாம் இல்லை. ஆனால் கிருத்திகா இப்போ இப்படி தான் அத்தை சொல்லின்னு இருக்கா. ராக்கி அவகிட்ட தப்பாக நடந்துக்கிட்டானா. அண்ணியும் கிருத்திகாவும் ஒரே அழ, எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும்னு சொல்கிறாங்க அத்தை. அட கடவுளே, இது என்ன வம்பா போச்சு. இப்போதான் வீட்டில் கல்யாணம் முடிஞ்சு அந்த கல்யாணமான பசங்களுக்கு நடக்க வேண்டிய சாங்கியத்தெல்லாம் பார்க்க வேண்டிய டைமில் இது என்ன இது?
இப்போ அவங்க ஒரு விஷயம்தான் பாட்டி எதிர்பார்க்குறாங்க. ராக்கிக்கும் கிருத்திகாக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும். இதுதான் அத்தை எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நான் அவளை கட்டிக்க மாட்டேன். இப்போ சொல்கிறேன் பாருங்க, நான் காலேஜில் ஒரு பொண்ணை விரும்புகிறேன், நான் அவளை தான் கட்டிக்குவேன். இதெல்லாம் நீ கிருத்திகா கிட்ட பழகுறப்போ யோசிச்சிருக்கணும். எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்கு ராக்கி. அந்த லிமிட்டை நீ க்ராஸ் பண்ணிட்ட. அம்மாவுக்கு கோவம் வர வைக்கணும்னு உன் லைஃப்பை நீயே ஸ்பாயில் பண்ணிக்கின. நான் அப்படியெல்லாம் எதுவும் பண்ணலானா? ஆமாம், நாங்கள் சொல்கிற பேச்சு கேட்காம நீ அப்படி பண்ண.
சரி சரி, சண்டை போட்டுக்காதீங்க. நான் என்ன ஏதுன்னு அருணா கிட்ட கேட்கட்டா? கேட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை அத்தை, அவங்க இதில் உறுதியாக தான் இருக்காங்க. சரிம்மா, என் பங்குக்கு நான் பேசி பார்க்குறேன் இரு. சரி நீ போ, நடக்க வேண்டிய காரியத்தெல்லாம் பார்ப்போ. அதான் எதுவும் இல்லைன்னு சொன்னேனே அத்தை. இல்லைன்னாலும் பேருக்காச்சும் அரேஞ்ச் பண்ணு போ. ம் சரிங்க அத்தை. இந்த விஷயத்த நான் எப்படி உங்கள் பையன்கிட்ட சொல்ல போகிறேன்னு தெரியல. அவர் எப்படி எடுத்துக்க போகிறாரோ, அண்ணியை கத்த போகிறாரோ இல்லை ராக்கியை கத்த போகிறாரோ தெரியல. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். நீ முதல்ல ஸ்ரீ கிட்ட போ, அவள் தனியாக இருக்கா. கிரிஷ், நீ போய் குளிச்சு ரெடி ஆக போப்பா.
அம்மா, என்னை என்ன நினச்சின்னு இருக்கீங்க நீங்கள்? வீட்டில் இந்த அக்கப்போர் நடந்துன்னு இருக்கு. இந்த டைமில் எனக்கு ஃபர்ஸ்ட் நைட் ரொம்ப முக்கியமா?
இல்லைப்பா, அது ஒரு சம்பிரதாயம் தானே.
எனக்கு அதெல்லாம் எதுவும் வேண்டாம். முதல்ல இவன் கதையை என்னன்னு பார்த்து சரி பண்ணலாம். ஸ்ரீ அதெல்லாம் நான் சொன்னால் புரிஞ்சுக்குவா. மீ, என்னால் எல்லாருக்கும் பிரச்சனை இல்லை. நான் பேசாமல் எங்கேயாச்சும் போயிட்டா.
வாய மேலே போடுவேன். இந்த மாதிரியெல்லாம் நீ பேசுறதுக்கா நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை பார்த்து பார்த்து வளர்த்தேன். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நம்ம பார்த்துக்கலாம், சும்மா இரு.
அவளை கல்யாணம் பண்ண மாமி.
தெரியல, அதுதான் உனக்கு எழுதியிருக்குன்னா யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. எது வந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கிற மனசுக்கு வந்துரு. உங்கள் அத்தை பற்றி உனக்கு முதல்ல நல்லா தெரியும், யோசனை பண்ணு.
மனிஷா அழகா இருக்க. மாப்பிள்ளை வர டைம் ஆச்சு. மாப்பிள்ளை காலையில் கோவமா போயிட்டாருல்ல, நீயே சமாதானப்படுத்திடு. பார்க்கலாமா, அவர் சமாதானம் ஆகுறாரோ இல்லையோ தெரியல. அதெல்லாம் நீ பேசுகிற விதத்தில் பேசுனா சமாதானம் ஆகிடுவாருடி. சரி, மாப்பிள்ளை வர டைம் ஆச்சு, நீ வாசல்ல போய் நில்லு, நான் மாப்பிள்ளைக்கு ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் செஞ்சு எடுத்துட்டு வரேன். சரிம்மா, காஃபி செஞ்சிடுமா, அவர் காஃபி தான் குடிக்குவார். சரி சரி, போ. தமிழை சமாதானப்படுத்துறதா? முடிஞ்ச மாதிரி தான். தமிழ் தமிழ் தமிழ், உங்களை தான். தமிழ் ப்ளீஸ் பேசுங்க என்கிட்ட. சாரி. அட கடவுளே, இவரை எப்படி தான் சமாதானப்படுத்துறதோ தெரியல. தமிழ், உங்ககிட்ட தான் பேசின்னு இருக்கேன். தமிழ் ப்ளீஸ் சாரி, நான் அப்படி சொன்னது ரொம்ப ரொம்ப தப்பு. இப்படி பேசாமல் இருக்காதீங்க.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, யார் நீங்கள்?
என்னது? நான் யாரா? நான் யாருன்னு உங்களுக்கு தெரியலையா?
இல்லை, தெரியல. நிஜமா நீங்கள் யாருன்னே எனக்கு தெரியல. எதுக்கு வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க?
தமிழ், விளையாடாதீங்க. நான் உங்க பொண்டாட்டி.
ஓ, நீங்கள் தான் என்னோட பொண்டாட்டியா? அந்த ஞாபகம் உங்களுக்கு இருக்கா?
நல்லாவே இருக்கு.
அதனால தான் காலையில் என்னை வேற பொண்ணை கட்டிக்க சொன்னியா? ஏண்டி, எந்த பொண்டாட்டியனா தன்னோட புருஷனுக்கு வேற பொண்ணை கட்டிக்கோன்னு சொல்லுவாளா?
என்னது டியா?
ஆமாடி, அப்படி தாண்டி சொல்லுவேன். உனக்கு செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து ரொம்ப தான் போச்சு. மிஞ்சினா கெஞ்சுற, கெஞ்சுனா மிஞ்சுற.
இப்போ நான் என்னத்தை மிஞ்சிட்டேன்?
அப்புறம் ஒன்றும் இல்லாத விஷயத்தை இவ்வளோ பெருசாக ஊதி இது எல்லாருக்கும் தெரிய வச்சு, கடவுளே, எனக்கு ஆஃபீஸில் தான் டென்ஷன்னா வீட்டுக்கு வந்தாலும் டென்ஷன். என்னால் எங்கேயுமே நிம்மதியாக இருக்க முடியல.
நான் ஒன்றும் உங்களை டென்ஷன் படுத்தலை.
அப்புறம் இன்னொரு டென்ஷன் படுத்துறா?
உங்கள் அம்மா தான் இல்லாத கொஷின் எல்லாம் கேட்டு என்ன டென்ஷன் படுத்துகிறாங்க.
அவங்க வயசானவங்க, ஏதோ சொல்லிட்டு போகிறாங்க, நீ விட வேண்டியது தானே. அவங்க கேட்குற கொஷனுக்கெல்லாம் கூட கூட பதில் சொல்கிற.
அப்புறம் என்கிட்ட இல்லாத ஒரு விஷயத்தை கேட்டால் நான் என்ன செய்ய?
என்ன, உனக்கு குழந்தையே பொறக்காதுன்னு சொல்லிட்டாங்களா? டாக்டர் கொஞ்ச நாளைக்கு தள்ளி போடுங்கன்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான்.
இல்லை, நீங்கள் போய் சொல்கிறீங்க. நான் மனசு வருத்தப்படக்கூடாதுன்னு போய் சொல்கிறீங்க.
ஆமாடி, போய் தான் சொல்கிறேன். எனக்கு நம்பிக்கை இருக்கு, கடவுள் நம்மளுக்கு ஒரு அழகான குழந்தைய கொடுக்குவார். ஒன்றும் இல்லை, 2 3 4 5 கணக்கே இல்லாமல்.
என்ன அஞ்சா?
ம், ஏன் வேண்டாவா?
அஞ்செல்லாம் நம்ம நாடு தாங்காது.
அதெல்லாம் தாங்கிக்கும். ஒன்றுக்கு ஓகேவா சொல்லு.
எனக்கு ஓகே தான்.
ம், அப்புறம் ஏன் இழுக்கிற? என்னடி அப்படி பார்க்குற?
இல்லை, உங்களுக்கு என் மேலே கோவமே வராதா?
ஓ, ரொம்ப வருமே. பைத்தியக்காரத்தனமாக ஏதாச்சும் பண்ணியனா கண்டிப்பாக வரும்.
அப்படி பண்ணாலும் கோவப்பட மாட்டேன்றீங்களே.
என்ன செய்ய, இந்த முகத்தை பார்த்தாலே என் கோவம் எல்லாம் பறந்து போயிடுது.
உங்களை மாதிரி ஒரு ஆளை நான் மிஸ் பண்ணுறதுக்கு இருந்தேன்ல. I'm sorry Tamil, அதெல்லாம் நினச்சி பார்த்தா எனக்கே என் மேலே அருவருப்பாக இருக்குது.
இப்போ எதுக்கு அதை பற்றியெல்லாம் பேசின்னு? பழசெல்லாம் மறந்துடு. Past is past. இப்போ நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கலாம். நீ என்ன நடக்கணுமோ அதை பற்றி மட்டும் திங்க் பண்ணு. சரியா தங்கமே?
என்னது?
என்ன என்னது?
இல்லை, இப்போ நீங்கள் ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சே.
ம், என்ன சொன்ன?
தங்கமேவா?
ஆமாடி என் தங்கமே.
நல்லா பேசி பேசியே என்ன மயக்கிறீங்க. I love you Tamil.
I love you too D தங்கமே. என்ன உன் புருஷனுக்கு இப்போ வேற பொண்ணை பார்க்க ரெடியா?
நான் மாட்டேன்.
காலையில் யாரோ பயங்கரமான டயலாக் எல்லாம் அடிச்சாங்க.
அவங்க இங்கே இல்லை, எங்கேயோ ஊரை விட்டு நாடை விட்டு எங்கேயோ போயிட்டாங்க.
தங்கமே தங்கமே.
மோனிஷா, ஐயோ மாப்பிள்ள, நான் அப்புறமா வரேன். மோனிஷா வந்து காஃபி எடுத்துன்னு போ.
ஐயோ அத்தை, பரவாயில்ல அத்தை, நாங்கள் பேசிக்கிட்டு தான் இருக்கோம், வாங்க உள்ள.
சாரி மாப்பிள்ள, டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். இதாங்க காஃபி எடுத்துக்கங்க.
Thanks அத்தை. அம்மா ஏதாச்சும் சொன்னா மனசில் வச்சுக்காதீங்க.
அதெல்லாம் இல்லை மாப்பிள்ள, நீங்கள் காஃபி குடிங்க. மோனிஷா நீ வா, மாப்பிள்ளைக்கு ஸ்நாக்ஸ் தரேன், எடுத்துட்டு வந்து கொடு.
ஹலோ மேடம், இன்னும் எவ்வளவு நேரம் இப்படி என்ன சைட் அடிக்கிறதா உத்தேசம்?
ஐயடா, சைட்டு வேற அடிக்கிறாங்க. போங்க, போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து காஃபி குடிங்க.